ஒருமுறை முதல்வர் காமராசர் தலைமைச் செயலாளரை அவரது அறைக்கு அழைத்தார். தமது அழுத்தமான குரலில், அந்த பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணி என்னாச்சுங்கிறேன் என்று கேட்டார். இருவரும் பேசுகிறோம் என்றார். யார் பேசுறா என்றார் பெருந்தலைவர். நமது பொதுப்பணித்துறை என்ஜினியரும் கேரளா பொதுப்பணித்துறை என்ஜினியரும் பேசுறாங்க என்றார். உடனே காமராஜர் கவலையுடன், ஏன் நீங்க பேச மாட்டீங்களா என்று கேட்டார். இல்லை, முதலில் பொதுப்பணித்துறையினர் பேசி, பிறகு இரண்டு மாநில செயலாளர்கள் பேசி, பிறகுதான் நீங்களும் கேரள முதல்வரும் பேச வேண்டும். இப்போது அதிகாரிகள் லெவலில் பேச்சுவார்த்தை நடக்கிறது என்றார். அதிகாரிக்கு என்ன, 58 வயது வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரிட்டையர்டாகிற வரைக்கும் கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுக்கும். நம்ம ஆட்சி 5 வருஷம்தானே, அவங்கள நம்பி விட்டா எப்போ முடிக்கிறது என்று காமராஜர் அலுத்து கொண்டார். அடுத்த வினாடியே தமது உதவியாளரை அழைத்து எதிரில் இருந்த டேபிள் போனை காட்டி, போடு போடு, கேரள முதல்வருக்கு போனை போடு என்றார். சுழற்றி ட்ரங்க் கால் போட்டு கொடுத்ததும் ஒரே இடிமலைதான். ஹலோ, இதுக்குத்தான் நீயும் நானும் ஒன்னா ஜெயில இருந்தோமா? வெள்ளைக்காரன் போயிட்டா இந்த நாட்டில் பாலாறும் தேனாரும் ஒன்னா பாயும்னு பேசணுமே. இப்போ தண்ணி தரமாட்டேங்கிறான். உன்கிட்ட வயல் இல்லை, உன் தண்ணியை நீ தந்தா நான் அரிசி தருவேன்ல, மின்சாரம் தருவேன்ல என்றபடி ஒரே பீரங்கி முழக்கம்தான். எதிர்த்தரப்பில் கேரள முதல்வர் சற்று கலக்கத்துடன், திட்ட உரிமை உண்டு, ஆனால் எதுக்கு திட்டுறன்னு சொல்லிட்டு திட்டணும், எதுவும் புரியல, எதுக்கு இத்தனை கோபம் என்று கேட்க, உங்க சீஃப் என்ஜினியர் தண்ணி தரமாட்டேங்கிறான் என்றார் காமராஜர். அதான் கோபமா? தண்ணி எத்தனை வேணும், எப்படி பிரிச்சுக்கலான்னு பறையூ என்று கேட்டார் கேரள முதல்வர். உடனே காமராஜர், இதோ பாரு, நீ கம்யூனிஸ்ட், நான் காங்கிரஸ்காரன், வேற வேற கட்சி, ஆனா இரண்டு பேருமே தேசபக்தி உள்ளவங்க. நீ தர்றத தா, உன்னை நான் நம்புகிறேன், நீ டிராஃப்ட் போட்டு அனுப்பு, நான் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட்டுறேன், நீயும் சரி நானும் சரி நாட்டுக்கு துரோகம் பண்ண மாட்டோம் என்றபடி போனை வைத்து விட்டார். அதன் பிறகு மிக விரைவில் ஒப்பந்தம் சுறுசுறுப்பாக கையெழுத்தானது. பரம்பிக்குளம் ஆழியாறு பாசனத்தில் லட்சக்கணக்கான உயிர்கள் பயிர்கள் செழித்தன. எப்பொழுதும் மக்களின் வாழ்வு வளம் பெற பல நல்ல திட்டங்களை தீட்டி தம்முடைய சுக துக்கங்களை மறந்து நாட்டின் முன்னேற்றத்திற்கு கனவு கண்ட அந்த உத்தமரை ஒரு மகாத்மா என்று அழைப்பதில் தவறில்லை அல்லவா?